மரியாளின் பதினைந்து வாக்குறுதிகள் அனைத்து வலைப்பதிவு இடுகைகளும். பாரம்பரியம் படி புனித டொமினிக்கிற்கு ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மரியாள் பதினைந்து வாக்குறுதிகளை அளித்தார். அவற்றை ஜெபமாலை ஜெபிக்கிற எவருக்கும் அவர் வழங்குகிறார். பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் இருவருக்கும் ஒரு சுருக்கமான விளக்கத்துடன் அவளுடைய வாக்குறுதிகள் இங்கே. ஒன்று. ஜெபமாலை ஓதுவதன் மூலம் எனக்கு உண்மையாக சேவை செய்பவர்கள் சிக்னல் அருளை பெறுவார்கள். விளக்கம்: சமிக்ஞை அருள்கள் என்றால் என்ன? நீங்கள் சரியான திசையில் செல்கிறீர்கள் என்பதற்கான சிறிய அறிகுறிகள் அவை. அதனால் நீங்கள் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலை ஜெபித்தால் என்ன செய்வது என்று தெரியாதபோது நல்ல தேர்வுகளை செய்ய கடவுள் உங்களுக்கு உதவுவார். இரண்டு. ஜெபமாலை ஓதுபவர்களுக்கு எனது சிறப்பு பாதுகாப்பையும் மிகப்பெரிய அருளையும் நான் உறுதியளிக்கிறேன். விளக்கம்: மரியாள் நமக்கு கடவுளின் கிருபைகளின் ஒரு சேனல். ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு அவள் இதயத்தில் ஒரு சிறப்பு இடம் உண்டு. அவர்கள் அவளுடைய சிறப்பு கவனத்தையும் பாதுகாப்பையும் பெறுகிறார்கள். குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்கும்போது உங்களை பாதுகாக்கவும் உங்களுக்கு சிறப்பு ஆசீர்வாதங்களை அனுப்பவும் கூடுதல் முயற்சி எடுப்பதாக மரியாள் உறுதியளிக்கிறார். மூன்று. ஜெபமாலை நரகத்திற்கு எதிரான ஒரு சக்தி வாய்ந்த கவசமாக இருக்கும். அது தீமையை அழிக்கும், பாவத்தை குறைக்கும், மதங்களுக்கு எதிரான கொள்கைகளை தோற்கடிக்கும். விளக்கம்: ஜெபமாலை ஜெபிப்பது உங்கள் விருப்பத்தை பறிக்காது. உங்கள் சொந்த தேர்வுகளை செய்யும் சக்தி உங்களிடம் இன்னும் உள்ளது. ஆனால் ஜெபமாலை ஜெபிப்பது இயல்பாகவே நல்லொழுக்க தேர்வுகளைச் செய்வதை எளிதாக்கும். ஏனெனில் விசுவாச பழக்கங்கள் அதிகரிக்கும்போது பாவ பழக்கங்களின் பிடிப்பு குறைகிறது. குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்கும்போது அது உங்களை நல்லவர்களாக மாற்ற உதவுகிறது. பொய் சொல்வது அல்லது உங்கள் உடன்பிறந்தவர்களை அடிப்பது போன்ற ஒரு குறிப்பிட்ட கெட்ட பழக்கத்தால் நீங்கள் போராடினால் ஜெபமாலை ஜெபிப்பது இந்த பழக்கங்களை வெல்ல உதவும். ஜெபமாலை ஜெபிப்பது ஒரு தொட்டியில் சவாரி செய்வது போன்றது. பிசாசிடமிருந்து உங்களுக்கு மிகவும் வலுவான பாதுகாப்பு கிடைக்கும். நான்கு. ஜெபமாலை நல்லொழுக்கத்தையும் நற்செயல்களையும் செழிக்கச் செய்யும். அது ஆன்மாக்களுக்கு கடவுளின் மிகுதியான கருணையை பெறும். அது மனிதர்களின் இதயங்களை உலக அன்பிலிருந்தும் அதன் மாயைகளிலிருந்தும் விலக்கி நித்தியமானவற்றுக்கான ஆசைக்கு அவர்களை உயர்த்தும். ஓ ஆன்மாக்கள் இதன் மூலம் தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வார்கள். விளக்கம்: கடைசி வாக்குறுதி பாவத்தை எதிர்க்க நமக்கு உதவுவது பற்றியது. இந்த வாக்குறுதி நல்லொழுக்கத்தில் வளர நமக்கு உதவுவது பற்றியது. நாம் கெட்டவர்களாக இருக்க மாட்டோம் என்பது மட்டுமல்ல, நல்லொழுக்கத்தில் அதிகரிக்கும்போது நாம் மேலும் புனிதர்களாக மாறுவோம். குழந்தைகளுக்காக ஜெபமாலை ஜெபிப்பது உங்களுக்கு பரிசுத்தத்தில் வளர உதவும். ஏனெனில் அது அன்பு, நேர்மை, ஞானம், விசுவாசம் மற்றும் தைரியம் போன்ற நற்பண்புகளில் வளர உதவுகிறது.
நீங்கள் எந்த நற்பண்புகளை வளர்க்க வேண்டும்? ஜெபமாலை ஜெபியுங்கள். எங்கள் லேடி உங்களுக்கு உதவுவார். ஐந்து. ஜெபமாலை ஓதுவதன் மூலம் எனக்கு தன்னை பரிந்துரை செய்யும் ஆன்மா அழியாது. விளக்கம்: நீங்கள் ஜெபமாலை ஜெபித்தால் நரகத்திற்குச் செல்ல மாட்டீர்கள். அதற்காக நீங்கள் உத்தரிக்கும் இடத்திற்குச் செல்ல மாட்டீர்கள் என்று அர்த்தமல்ல. குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலை ஜெபிப்பதன் மூலம் மரியாளை நம்பினால் நீங்கள் நரகத்திற்குச் செல்ல மாட்டீர்கள் என்று அவள் உறுதியளிக்கிறாள். உங்கள் குழந்தைக்கு நரகத்தை பற்றி இன்னும் சொல்ல உங்களுக்கு வசதியாக இல்லை என்றால், நீங்கள் ஜெபமாலை ஜெபித்து அவள் மீது நம்பிக்கை வைத்தால் நீங்கள் சொர்க்கத்திற்குச் செல்ல மேரி உங்களுக்கு உதவுவதாக உறுதியளிக்கிறாள் என்று நீங்கள் கூறலாம். ஆறு. ஜெபமாலையை பக்தியுடன் ஓதி அதன் புனித மர்மங்களை கருத்தில் கொள்வதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவர் ஒருபோதும் துரதிர்ஷ்டத்தால் வெல்லப்படமாட்டார். கடவுள் தம்முடைய நீதியில் அவரை தண்டிக்க மாட்டார். அவர் ஒரு ஆதாரமற்ற மரணத்தால் அழிய மாட்டார். அவர் நீதியுள்ளவராக இருந்தால் அவர் கடவுளின் கிருபையில் நிலைத்திருப்பார், நித்திய ஜீவனுக்கு தகுதியானவராக மாறுவார். விளக்கம்: ஜெபமாலை ஜெபிக்கும்போது நாம் மர்மங்களை பற்றி தியானிக்கும்போது நாம் அனுபவிக்கும் எந்தவொரு துரதிர்ஷ்டங்களுக்கும் நாம் ஒருபோதும் விரக்தியடைய மாட்டோம் என்பதை மரியாள் உறுதி செய்கிறாள். ஏனென்றால் அவற்றை கையாள நமக்கு தேவையான அருளை அவள் நமக்கு அனுப்புவாள். பூமியில் நாம் அனைவரும் துன்பப்படுவோம், ஆனால் ஜெபமாலையின் மீதான பக்தி மூலம் நமது துன்பம் மிகவும் தாங்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் மரியாள் ஒரு நல்ல தாயைப் போல தனது போர்வையை உங்களைச் சுற்றிக் கொள்வாள். நீங்கள் சோகமாக இருக்கும்போது அல்லது கஷ்டப்படும்போது அவள் உங்களுக்கு உதவுவாள். இப்போது உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் உள்ளன? ஒரு நண்பருடன் ஏற்பட்ட பிரச்சனையால் நீங்கள் சோகமாக இருக்கிறீர்களா? ஏதாவது ஒன்றை பற்றி ஏமாற்றமாகவோ அல்லது கோபமாகவோ இருக்கிறீர்களா? அதை நீங்கள் கையாள முடியாத அளவுக்கு அதிகமாக இல்லை என்பதை மேரி உறுதி செய்வார். ஏழு. ஜெபமாலையின் மீது உண்மையான பக்தி கொண்டவர் திருச்சபையின் சடங்குகள் இல்லாமல் இறக்கமாட்டார். விளக்கம்: இது மிகவும் சுய விளக்கமளிக்கும். ஜெபமாலை போன்ற உண்மையான பக்தி உங்களிடம் இருந்தால் நீங்கள் இறப்பதற்கு முன் மரியாள் உங்களுக்கு இறுதிச் சடங்குகளை பெறுவதை உறுதி செய்வார். இந்த சடங்கின் கிருபைகள் நம்பிக்கையையும் நம்பிக்கையையும் இழக்காமல் துன்பத்தை தாங்க உதவுகின்றன. இந்த சடங்கில் நீங்கள் ஒப்புக்கொள்ளப்படாத எந்த பாவங்களிலிருந்தும் உங்களை விடுவிக்கிறது. குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் நீங்கள் எப்போதாவது மிகவும் நோய்வாய்ப்பட்டால் உங்களுக்கு உதவ ஒரு பாதிரியார் உங்களுக்கு சிறப்பு எண்ணெயால் அபிஷேகம் செய்வதை மேரி உறுதி செய்வார். இது நோயுற்றவர்களின் அபிஷேகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சடங்கு உங்கள் நோயை தாங்கவும் அதன் மூலம் பரிசுத்தத்தில் வளரவும் உதவும் சிறப்பு அருளை உங்களுக்கு அனுப்புகிறது.
எட்டு. ஜெபமாலையை உண்மையாக ஓதுபவர்கள் தங்கள் வாழ்நாளிலும் மரணத்திலும் கடவுளின் ஒளியையும் அவருடைய அருளின் மிகுதியையும் பெறுவார்கள். இறக்கும் நேரத்தில் அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள புனிதர்களின் தகுதிகளில் பங்கேற்பார்கள். விளக்கம்: இது மிகவும் அற்புதமான வாக்குறுதிகளில் ஒன்றாகும். நாம் ஜெபமாலையை உண்மையாக ஜெபித்தால் புனிதர்களைப் போல பரலோகத்தின் பொக்கிஷங்களில் பங்கேற்போம் என்று மரியாள் வாக்குறுதி அளிக்கிறாள். இது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. ஜெபமாலையை ஜெபிப்பதை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ளும்போது நமது செயல்களும் நம் இதயங்களும் சுத்திகரிக்கப்படுகின்றன. இதனால் நாம் கடவுளின் ஒளியை அனுபவிக்க முடியும். நிச்சயமாக இந்த நன்மைகளை நாம் அடைய முடிகிறது என்பது கிருபையினாலும் சிலுவையில் கிறிஸ்து சம்பாதித்த ஏராளமான நன்மைகளினாலும் மட்டுமே வருகிறது. குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலையை உண்மையாக ஜெபித்தால் கடவுளின் ஒளி உங்கள் மீது பிரகாசிக்கும் என்றும் புனிதர்களைப் போல பரலோகத்தில் உங்களுக்கு பல வெகுமதிகள் கிடைக்கும் என்றும் மரியாள் வாக்குறுதி அளிக்கிறார். ஒன்பது. ஜெபமாலைக்கு அர்ப்பணிப்புடன் இருந்தவர்களை நான் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து விடுவிப்பேன். விளக்கம்: ஆஹா! நினைவில் கொள்ளுங்கள், ஜெபமாலை ஜெபித்தால் நீங்கள் நரகத்திற்குச் செல்ல மாட்டீர்கள் என்று மரியாள் ஐந்து இல் வாக்குறுதி அளித்தார். ஆனால் நீங்கள் இங்கே பூமியிலோ அல்லது மரணத்திற்குப் பின்னரோ சுத்திகரிப்பு ஸ்தலத்தை அனுபவிக்கலாம். பொதுவாக நாம் புனித வாழ்க்கையை நடத்தியிருந்தாலும் பரலோகத்தில் நுழைவதற்கு முன்பு நம்மில் சிலருக்கு இன்னும் சில சுத்திகரிப்பு தேவைப்படும். இருப்பினும் மரியாள் நம்மை விரைவில் சுத்திகரிப்பு ஸ்தலத்திலிருந்து வெளியேற்றுவதாக உறுதியளிக்கிறார். அவள் எங்கள் மிகப்பெரிய வக்கீல். குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலை ஜெபம் செய்தால் நீங்கள் பரலோகத்திற்குச் செல்லும்படி தூய்மையாகவும் பரிசுத்தமாகவும் மாற உதவுவதாக மரியாள் உறுதியளிக்கிறாள். மிகவும் நல்லவர்களாக இருந்தாலும் எப்போதாவது கெட்ட காரியங்களை செய்ய விரும்புபவர்கள் சொர்க்கத்திற்கு தயாராக இல்லை. அவர்கள் கிட்டத்தட்ட தயாராக இருக்கிறார்கள். ஆனால் நாம் அனைவரும் ஒன்றாக பரலோகத்தை அனுபவிக்கும் வகையில் அற்புதமாக சுத்தமாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். எனவே நாம் பரலோகத்திற்குச் செல்வதற்கு முன்பு சுத்திகரிப்பு நிலையம் என்று அழைக்கப்படும் ஒன்றை அனுபவிக்கிறோம். இது ஒரு சலவை இயந்திரம் நல்ல துணிகளை மிகவும் சுத்தம் செய்வது போன்றது. நீங்கள் மிக விரைவாக கழுவப்பட்டு சுத்தம் செய்யப்படுவீர்கள் என்று மரியாள் உறுதியளிக்கிறாள். பத்து. ஜெபமாலையின் உண்மையுள்ள குழந்தைகள் பரலோகத்தில் உயர்ந்த மகிமையை பெறுவார்கள். விளக்கம்: ஆன்மீக முன்னேற்றம் கிறிஸ்துவுடன் இன்னும் அதிகமாக ஒன்றிணைவதை நோக்கிச் செல்கிறது. கேட்டசிசம் பத்தி இரண்டாயிரத்து பதினான்கு என்ற திருச்சபையின் போதனையின் வெளிச்சத்தில் இந்த வாக்குறுதி அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு புனிதமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு உயர்ந்த இடத்தில் பரலோகத்தில் உங்கள் இடம் இருக்கும். ஜெபமாலை ஜெபிப்பது பரலோகத்தில் நமக்கு உயர்ந்த இடத்தை பெற தகுதியானது, ஏனென்றால் நாம் அதிக பரிசுத்தமாக மாறுவோம்.
குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலையை உண்மையாக ஜெபித்தால் நீங்கள் இயேசுவுக்கும் அவருடைய தாயாருக்கும் மிக அருகில் பரலோகத்தில் அமர்ந்திருப்பீர்கள். பதினொன்று. ஜெபமாலை ஓதுவதன் மூலம் நீங்கள் என்னிடம் கேட்பதையெல்லாம் பெறுவீர்கள். விளக்கம்: இது ஒரு ஜீனி பாட்டிலை தேய்த்து கொண்டே ஒரு ஆசையை உருவாக்குவது போன்றதல்ல, பின்னர் போஃப் உங்கள் விருப்பம் நிறைவேறும். மேரி எங்கள் வக்கீல் மற்றும் அவள் தன் மகனுக்கும் நமக்கும் இடையில் மத்தியஸ்தம் செய்கிறாள். நாம் கேட்கும் அனைத்தையும் அவள் இயேசுவிடம் கேட்பாள். அது நம் இரட்சிப்புக்கு நல்லது மற்றும் நமக்கான கடவுளின் பரிபூரண விருப்பத்தை மீறவில்லை என்றாள். குழந்தைகளுக்காக நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்கும்போது மரியாளிடம் உங்களுக்கு தேவையானதை கேட்கலாம். அவள் அதை பற்றி தன் மகனிடம் பேசுவாள். இயேசு தனது அம்மாவை மிகவும் நேசிக்கிறார். அவள் சொல்வதை கவனிக்கிறார். பன்னிரண்டு. புனித ஜெபமாலையை பரப்புபவர்கள் அனைவரும் தங்கள் தேவைகளில் என்னால் உதவி செய்யப்படுவார்கள். விளக்கம்: இதன் பொருள், நீங்கள் மற்றவர்களுக்கு ஜெபமாலையை பற்றிச் சொல்லும்போது, உங்கள் குழந்தைகளுக்கு அதை ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும்போது, உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தேவையானவை இருப்பதை உறுதி செய்ய மரியாள் சிறப்பு கவனம் செலுத்துவார். குழந்தைகளுக்காக ஜெபமாலை பற்றி உங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது மேரி அதை விரும்புகிறார். நீங்கள் இதைச் செய்யும்போது நீங்கள் இன்னும் பரிசுத்தமாக மாற தேவையானதை நீங்கள் பெறுவீர்கள் என்று அவள் உறுதியளிக்கிறாள். உங்களுக்கு போதுமான உணவு, உடை மற்றும் வாழ ஒரு வீடு இருக்கும் என்று கூட அவள் உறுதியளிக்கிறாள். நீங்கள் விரும்பும் அனைத்து பொம்மைகளையும் பெறுவீர்கள் அல்லது ஒரு மாளிகையில் வசிப்பீர்கள் என்று அர்த்தமல்ல, ஆனால் அவள் ஒரு அன்பான தாயைப் போல உங்களை நன்றாக கவனித்துக் கொள்வாள். பதிமூன்று. ஜெபமாலையின் அனைத்து ஆதரவாளர்களும் தங்கள் வாழ்நாளிலும் மரண நேரத்திலும் முழு பரலோக நீதிமன்றத்தையும் பரிந்துரை செய்பவர்களாக கொண்டிருப்பார்கள் என்பதை என் தெய்வீக மகனிடமிருந்து நான் பெற்றுள்ளேன். விளக்கம்: முழு பரலோக நீதிமன்றமும். நாம் மற்றவர்களை ஜெபமாலை ஜெபிக்க ஊக்குவித்தால் பரலோகத்திலுள்ள தேவதூதர்கள் நம் வாழ்நாளில் மட்டுமல்ல, நாம் இறக்கும் போதும் நமக்காக பரிந்து பேசுவார்கள் என்று மரியாள் வாக்குறுதி அளிக்கிறாள். குழந்தைகளுக்காக நீங்கள் மற்றவர்களை ஜெபமாலை ஜெபிக்க ஊக்குவிக்கும்போது பரலோகத்தில் உள்ள அனைத்து தேவதூதர்களும் உங்களுக்காக ஜெபிப்பார்கள் என்று மரியாள் உறுதியளிக்கிறார். பதினான்கு. ஜெபமாலை ஓதுபவர்கள் அனைவரும் என் மகன்கள் மற்றும் மகள்கள், இயேசு கிறிஸ்துவின் சகோதர சகோதரிகள். விளக்கம்: நாம் ஜெபமாலை ஓதும்போது நாம் மரியாளின் பிள்ளைகள், இயேசு நம் சகோதரர். நாம் பரிசுத்த குடும்பத்தின் ஒரு பகுதி. குழந்தைகள், நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்கும்போது மரியாள் உங்களை தன் சொந்த குழந்தையைப் போல நடத்துகிறாள். இயேசு உங்கள் பெரிய சகோதரனைப் போல மாறுகிறார்.
நீங்கள் அவளுடைய சொந்த குடும்பத்தின் ஒரு பகுதி. பதினைந்து. எனது ஜெபமாலையின் மீதான பக்தி முன்னறிவிப்பின் ஒரு சிறந்த அடையாளம். விளக்கம்: ஜெபமாலை ஜெபிப்பது நீங்கள் சொர்க்கத்திற்குச் செல்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும், ஆனால் நிச்சயமாக அது ஒரு உத்தரவாதமல்ல. நீங்கள் கடவுளின் அழைப்புக்கும் கிருபைக்கும் பதிலளிக்க வேண்டும். ஜெபமாலை ஜெபிப்பது நீங்கள் மரியாளை நேசிக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும், மேலும் நீங்கள் அவளுக்கு விலைமதிப்பற்றவர். இரட்சிப்பை பெற உங்களுக்கு தேவையான கிருபைகள் உங்களிடம் இருப்பதை அவள் உறுதி செய்வாள், ஆனால் அதற்கு பிரதிபலிப்பதும் அன்பிலும் கீழ்ப்படிதலிலும் செயல்படுவதும் உங்களுடையது. இந்த படிவத்தை ஆதரிக்க முடியாது. கூகிள் மொழிபெயர்ப்பை பயன்படுத்தும் போது உங்கள் பாதுகாப்பை பாதுகாக்க இந்த வகையான படிவத்தில் தகவல்களைச் சமர்ப்பிக்க வேண்டாம். சரியாயிடுச்சு. அசல் யூஆர்எல்க்கு செல்லவும். ஓபன் அடிக்கோடு என் அடிக்கோடு நியூ.